சும்மா விளையாண்டுருக்கோம். இவன் ஏத்தி விடுறான் நல்லா.
ரைட் ரைட் ஏய்
இப்ப சரியா நிப்புங்க.
தம்பி get back get back.
Get back, get back bro bro.
நீ நிக்கிறியா இல்ல இப்ப எல்லாரையும் முட்டி போட விட்டா?
இல்ல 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 அவுட் அவுட்னு சொல்லி கத்துங்கடா உள்ள வாடா.
நில்றா, ரைட் ஆச்சு.
மயம் கைடா என்ன ஏய்
இது மேல
ரைட்
ப்ரோ
ஏய் எல்லாம் மொரட்டான அடி.
வெளில போயிட்டுன்னு தெரிஞ்சுதான் இவன் விளையாடுறாங்க.
பதினாறு பதினாறுனா ஏய்
ஐயோ Two point.
சேஃப்.
ஏய் என்னடா?
ஏய் என்ன மயிலா பண்றீங்க?
ஏய் ஏய்
தம்பி ரைடு போ. ஓய் ரைடு போ.
நம்ம ஏய் ஏய் தம்பி ஏய் தம்பி ஏய்
ஏய் ரைடு போடா.
நான் அடிச்சனா இல்லையா?
நீ அத கூட பண்ணல.
சார் லெஃப்ட் ஆச்சுப்பா.
ஒண்ணும் தெரியல மயிரு. வந்து இங்க பாரு பேக்க பக்கம் இருக்கு. இப்படி இப்படி இப்படி
ஏய்
ஏய் டேய் துக்கி பிளேயர் பாடி
அப்படி தொட்டு இப்படி போனா அப்புறம் என்ன பண்றது?
right out right out.
அந்த பிளேயரப்பா.
ஏய் நான் நீ சொல்லு என்ன பண்றது?
ஏய் அவன தூக்கியே காம மேல காமிச்சிட்டான போ.
ஏய் நீ நீ சொல்லி என்ன பண்றதுல?
Right right.
ஏய் நம்ம லோன் அதிகம் என்ன அதுக்கு என்ன பண்றது?
உன்னை எவன் கால் எடுத்தான்? உன்னை எவன் கால் எடுத்தான்?
என்னையா?
ஆ சூப்பர்ரா
ஏய் இங்க நில்றா இங்க நில்றாங்க. ரைடு வரான் பாருடா.
நான் பத்து நம்ம பத்து அவன ஏழு.
சும்மா சொல்ற சூப்பர்.
ஏய் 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 உன்னை அடிக்க பிளான் பண்றானு.
அடிக்கிற வரைக்கும் இது பண்ணிட்டாங்க. இல்ல சூப்பர். அடிங்கடா. அதான் டேய். ஏய் அந்த கால் எடுத்துட்டு சூப்பர்.
ஏய் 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 ஏய்
Left safe one one point.
அது சூப்பர்.
ஏன்டா
ஆமா அப்புறம் அப்புறம் உங்களை வச்சு என்ன பண்றது?
மாமா கிட்ட
நான் அடிக்கிறேன், எவனும் வந்துடல. நான்லாம் ஆங்கில எடுக்க மாட்டேன். கருணா பையன் இது என்னங்க நான் பையன் சோறு போய் தெரிஞ்சு போறான்.
Right out right out.
ஏ மாத்தி பண்ணா ஒரே ஆள போயிட்டு இருக்கான்.
அவுட் அவுட் அவுட்
ஏய் ஒரு ஆமாடா சும்மா ஓடு ஏய் ஏய் போடு.
சும்மா ஓடு ஓடு. ஏய் ஓடி போய் யாரையாவது தொட்டு வாடா போடா. ஏழு ஏழு ஏழு
ஏய் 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 அஞ்சு
Right out. நாலு நாலு.
ஏழு
யாரு அவனா எழுந்தாடா?
ஆமா அவன ஏழுதான்.
எட்டாருடா.
நம்ம பத்து.
நாலு நாலு.
ஒன்பது நீங்க.
Right right right.
பத்து வந்துட்டோம்.
Right safe two point.
பல்லா ஏ பல்லா இல்ல போ.
அடிச்சு வாழ உடைச்சு போடுவான்.
வாடா டேய்.
ஏய் தம்பி ஏய்
இந்த பாஸ்
ஏய் என்ன பண்ற நீ?
எல்லாம் ரைட் வந்து என்னால பண்றான்.
இவனை பாருடா நீ. அவன் ஏதோ மயிர பண்றான். நான் என்ன இல்ல ஏத்தி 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 நாம அடிக்கிறோம்டா.
அவ்வளோ ஆனா சீட் பண்றேன். Right out right out.
எல்லாரும் தான் சொல்றேன். ஏன் நீ நீ என் கை நடத்தா நீ என்ன
கடுப்பேத்துறா என்ன
Right right.
தொப்பை தூக்கிட்டே தொப்பை தூக்கி விட விட தொப்பை தூக்கிட்டே
ஏய் இல்ல.
அவுட் அவுட். ஏய் உள்ள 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 தம்பி. ஏய் புடிச்சு பாருடா, புடிச்சு பாக்கடா.
இவன் பாயிண்ட்ன்ட்டானா பாயிண்ட்ன்ட்டான்.
மறுத்து மறுத்து மறுத்து.
Right out.
ரைடு போடா, ரைடு போடா.
அவனேடா அமிச்சிங்க நீ போடா.
ரைடு போடா தரு.
Right right right.
ஏய்
போடா.
ஒரு பாயிண்ட்.
வீடியோ மாமா எடுக்கிற
யூடியூப் live.
என்னது போட்டியா?
அவ்வளவுதான், நான் உள்ளார வந்துட்டேன். ஏ வாடா, ஏய் வாடா, போதும் தரல.
Twenty five, twenty six, twenty seven,
ஏய் ஏய், நீ குத்தி விடு. பதினாறு பதினாறு இல்லடா.
ஆயிரத்தி ஐநூறு.
எங்க நீ கைய அப்படி
twenty six. வீரன் அண்ணா போ, வெளியே போ. அவன விட்டு right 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 right.
ஏய், இப்படி இருந்தா எப்படிடா டீம் ஜெயிக்கும்?
ஏய் டேய்,
இல்ல பாரு, இல்ல பாரு, இல்ல பாரு, இல்ல பாரு.
Right out, right out.
ஏய்
அப்புறம் என்ன தள்ளி விடுறா?
ஏய் ஏய்,
நான் அவுட்டுன்னு சொல்லிட்டேனே.
ஆடா அடிடா. மேம் வீடியோ எடுத்தது போத்.
அடே பையா ஜாக்கோ
மாம்சம் எத்தனை பேர் live பாக்குறாங்க? வீடியோ மட்டுமா லைவா?
இவன்டா live போடுறேன். தம்பி நீ பக்கே போடு. தமிழாவ பத்து.
ஏய் பாயிண்டா.
Right out. தொட்டு தொட்டுருந்தா பாயிண்ட்.
ஏய் போடா, கைய போட்டுருக்கலாம். காலை அப்படி வச்சிருக்கிய. ஏய் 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 ஸ்ரீ போடா. தொட்டு. ஏய்
எட்டு எட்டு எட்டு.
ஏய் பக்கு போட்டு வாடா. ஏய் பக்கு போட்டு வா.
சரியான பிளேயருங்க.
பக்கு போட்டு வா, போடா.
சரியான பிளேயருங்க. இது கூடப்பட்டி
ஏய் விட்றா விட்றா விட்றா. ஆளின் ஆல் அவுட் சாலே தம்பி.
ஏய் பாயிண்ட் போனா போயிட்டு போடா, அடிப்போம்.
ஆளின் அவ்வளோ எல்லாம். Right right
எட்டு சரி போ. நீங்க பத்து.
ஏய்
எங்க எட்டு?
ம் இங்கே கை ஸ்ட்ரைக் ஆகிட்டு இருக்கு.
எங்க வீடியோல ஓடுதா? வீடியோ வீடியோ லவ் யூடியூப்ல ஓடுதா?
ஆ யூடியூப் யூடியூப் யூடியூப். ஆ உங்கள் அப்பா ஃபோனில் போய் பாரு, வீட்டில் போயிட்டு.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க வெளில கார்.
சும்மா மாதிரி அவுட்டுன்றாங்கடா.
அப்படி போய் விழுந்து.
ஏய் சத்தி வெளில வந்துட்டு வரான், டேய் அவுட்ரா அவன். சத்தி இங்க வந்துட்டு வரான் பாரு.
லைவா?
எத்தனை பேர் பார்க்குறாங்க?
மூணு பேர்.
யார் அது?
அதெல்லாம் பார்க்க முடியாது.
கருப்பட்டிக்கு வாடா, போடா அந்தாண்ட.
தொட்டா குடுறா, தொட்டா குடு.
ஏய் இல்லடா, ஏய் ஆடுறா.
ஏய் ஏய்
ஏய் இதே தெரியாம இருக்கடா.
Twenty five twenty six.
பேசுறா. ஆ தொட்டுறா தொட்டுறா அவன தொட்டுறா.
Right out right out.
நிகிலே குனிஞ்சல்ல வேகமா வர வேண்டியதானே?
ஏய் ஆமா கட்டிங்
எத்தனை பேர் பார்க்குறாங்க?
நிகில் கட்டிங் நிகில் போயிட்டான். ஏய் கட்டிங் போயிட்டான், தருண் புடிச்சிட்டான்.
மூணு பேர். மூணா?
அப் இவன் கட்டிங் போனானா?
நிகில் நிகில் கட்டிங் போயிட்டான், இவனும் இப்ப கட்டிங் போயிட்டானே.
அப்பனா ரைடர் அவுட் தான். இவன் கட்டிங் போனா தான் பாயிண்ட்.
இவன் கட்டிங் போயிட்டான்.
இவன் கட்டிட்டே போலடா.
நாங்க கட்டிங் போல. ஏய் ஏய் நான் பார்த்தேன் இவனும் கட்டிங் போயிட்டான்.
அப்ப அவுட் தான்.
ஏய் கட்டிங் ஏய் கட்டிங் சத்தியமா ஏய் ஏய் இரு இரு.
ஏய் கட்டிட்டே போலடா. ஆமா வீடியோ.
ஏய் சத்தியமா சத்தியமா சொல்றேன், அவன் கட்டிங் போயிட்டான்.
ஆமா வீடியோ.
நான் புடிச்சப்போ சத்தியமா சொல்றேன், அவன் கட்டிங் போயிட்டான்.
ஏய் இரு இரு, ஏய் வீடியோ பாப்போம், வீடியோ வீடியோ.
புடிச்ச வேலை புடிச்சிட்டு போனா
கட்டிங் போயிட்டான்.
இப்படி புடிச்சா
ஏய் அவனை கேளு.
அண்ணா அண்ணா
ஏய் அவன் எப்படி நான் கட்டிங் போனியா இல்லையா? நீ தொட்டியா இல்லையா?
ஏய் நீ வெளில போ, நீ வெளில போ. நீ
இதெல்லாம் பார்க்க முடியாது.
நான் தான் சரி அதானே பார்த்தேன்.
அன்றாலே எனக்கு வெள்ளைய வரல போல.
மீட்டர் பாண்டியோட
ஆ எப்படி வராம இருப்பான்? அது பாயிண்ட் தான்.
நானும் மூமெண்டோட வரப்போ
போடா கருப்பட்டி போடா, மூஞ்சி உடச்சு விழுந்துருமா வரலாம்.
லேட்டா வந்தா வரும். அமைதியா இருக்கீங்கடா, எவனும் பார்க்க விட மாட்டீங்கடா. ஏய் அவன் ஃப்ளோவே உள்ளடா.
ஏய்
ஏய் ஏய் தேச்சி அடிப்பாங்க வந்துரு.
ஆ
உள்ள அவன் அடிச்சான். அடிச்சு விடு வந்துரு கலக்கு கைக்கு.
விடு விடு பார்த்தேன்.
போ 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 போ. ஏய் நவுல இங்க வரேன்.
முடிங்கடா.
ஏய் கையில
இங்க இருந்து நேரா ஒன்னாண்டா கட்டி.
புடிங்கடா. உண்ட என்ன தடுத்துட்டு இரு இரு இரு. ஏய் சக்தி லாட்டு கட்டிய பாரு, லாட்டு கட்டிய பாரு.
புடி. இங்கே நில்லு, இங்கே நில்லுடா, போகாத.
ஜெம்சி கட்டா.
புகா லைவ் ஓடிட்டு இருக்குமா?
ஆ போ போய் புடி. கொஞ்சிரியே. அங்க live ஏய் உள்ளார போனா மட்டும்.
Twenty five twenty six twenty seven.
தம்பி ஸ்டோரி போடு மான் ஏய் பொங்கிச்சிருக்கலாம்டா.
ஏய் ஆமாடா, இல்ல யாரோ ஸ்டோரி போட்டுருவாங்களா?
பாட்டு பாட்டு வாங்க சார், நம்ம தான்.
சூப்பர் ஏய் சூப்பர்ரா சூப்பர்ரா.
சொன்னா கேளுடா, ஏன்டா ஏய் தின்சு கட்ட
ஏய் இரு இரு.
Right right
கட்ட. மூமெண்ட் பாரு.
ஏய் ரச்சில பஸ்.
right right அவன் தான் தம்பி.
இல்ல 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 ஐயோ ஐயோ ஐயோ.
ரைட்
ஒரு பாயிண்ட்காரா, ஒரே ஒரு பாயிண்ட்காரா நீ கிக்குறானா?
புர்ரா புர்ரா.
என்ன கைய பிடிக்கல, நீ என்ன பண்ற? சும்மா விளையாட முடியாது. ஓ அட்ரா அட்ரா அடிடா.
ஆள விட்டு யாரும் பைல்வானா? ஏய் பைல்வான் மாதிரி கூட எல்லாரும் தூக்கி.
ஏய் வெள்ள
ஏழு பேர் எப்படி நானும் இப்போ தூக்கி அடக்கம் பாரு பாவம் பாப்பா.
எத்தனை பேர் live பாக்குறாங்க? ஒரு ஆள் பாக்கலையா?
ஏழு பேர் பார்த்தாங்க, இப்போ மூணு பேர்.
ஆஹா, அசிங்கமா போச்சு.
தூக்கி தூக்கி வெளில போட்டானோன்னா.
ஏய் டெக்னிக்கல் வேண்டாம்,
தம்பி தம்பி தம்பி, ஒன் டெக்னிக்கல் பாயிண்ட் இங்க. ஒரு இப்பெல்லாம் ரொம்ப நேரம் எவ்வளவு நேரம் அஞ்சு செகண்ட் தான் எவ்வளவு நேரம் ரைடு போகணும். யார் இறங்கலாம் முடியாது. டெக்னிக்கல் பாயிண்ட் மட்டும்
டெக்னிக்கல் வேண்டாம், அவ்வளவுதான்டா. ஏய் டக்குனு போடா.
right right
ஏய்
get back get back get back get back.
வெள்ள சேரை ஏற்றிட்டு போகிறான்.
இறங்கலாம் முடியாது. இங்கேயும் டெக்னிக்கல் பாயிண்ட் தான்.
என்ன சார்
ஏய் கெட் பேக் போறாங்க.
டயர் எங்கே ஏற்றி போகிறான்.
Double entry double entry double entry two technical point. போ போ ரைடு போ.
பக்கம் முடி ராச்சு, பக்கம் முடி வந்துடா, பக்கம் முடி வந்துடா.
Hello one plus two three point.
இப்படியே போடலாம்.
ஆ போதும், அப்படியே ஒரு மேற்கால ஒரு.
ஆறு நாலு. இன்னொருத்தர் இன்னொருத்தர் உள்ள வரல. Right right.
ஏய் யாரா
ஏய் என்னடா மாமா
ரச்சு டேப் டச் டேய் டச்டா. டேய் நாய நான்
ஏய் பாயிண்ட் பண்ணா போதும், அடிச்சு சொல்லுங்கடா.
ஏய் இவரு வா, இவரு அடிப்பண்டா, இவரு வயிட்ரா.
ரைட். ஏய் இவன் இப்ப அங்க போய் கை கொடுத்தானா இல்லையா? அடிச்சு போடுவோம். எப்ப சேஸ் அடிங்க என்னன்னு தெரியாம.
வா இவரு அவரம். ஆ இவரு வேற பிளேயர், வேற பிளேயர், வேற பிளேயர், வேற பிளேயர்,
ஏய் உள்ளார வாடா, உள்ளார வாடா.
வேற பிளேயர்.
ஏய் ஏய்
யார் சாரா?
இங்க வாடா.
ஏய் அவுட்டு,
Twenty five twenty six twenty seven twenty eight.
ஆ எங்க டீம்ல இருந்து ஒருத்தன் out, Srivarma out. ஆ Srivarma அவுட்னா. அண்ணா இரு இரு இரு. ஏய் அவுட்ரா அவன்.
என்னடா பண்ணா?
வெளில
வெளில வந்துட்டு வரான். டேய்
சபாஸ் ஐயுரா பாஸ் my பாய்.
ஏய் ஏய் தள்ளி விடுறா, தள்ளி விடுறா, தள்ளி விடுறா. ஏய் பிரிச்சு விட்டா. தள்ளி விடுங்கடா.
Ready set two point.
வரத்து வரத்து உனதான் அடிக்கிறான் நீ அப்புறம் ஏன் ரச்சு ரச்சு ஒன்னே அடிக்கிறோம்.
நீ அவனை
அதான் அதான்
அடிக்கிறான் இதா கையை பேசுறாரு.
இது ரச்சு அடிக்கிறா பாயிண்ட் பண்ண
நடுவுல பிளேயர் ஆயிரா.
அவன் யூடியூப் live போறேன்னு வேகமா வந்துட்டு இருக்கான். அடிச்சு வெளில தள்ளுறான் அவனை.
லைவ் போடுறதா வேற வந்துட்டு இருக்காரு தலைவரே.
ஏ ஒன்னு வரணிடா.
Red out red out.
மூணு ரைடு மூணுமே அவுட்டு.
ஆ ஒரு ரெண்டு பாயிண்ட் மாமா.
எங்க பாயிண்ட் எடுத்த?
ஆ முன்னாடியே பாயிண்ட் எடுத்துட்டான்.
பாப்போம் பாப்போம், நாளைக்கு நைட்டு போய் பாப்போம்.
லைவ்ல இல்லடா. ஏ மாமா, ஆமா மாமா, நீ வராது முன்னாடி நாலு பாயிண்ட் எடுத்தோம் மாமா. நாலு பாயிண்ட் பாயிண்டா? ஆமா. நாலு பாயிண்ட்.
ஏன் கனவுல அப்ப
ஏ பாயிண்ட்.
புறா புறா புறா.
ஏய் ரைட் அவுட்ல ஏதாண்டா ஏதாண்டா ரைட் அவுட்ல கட்டிங் ஏறியா?
பாரு ஏய் பாரு
ஏய் இதுலாடா
பாரு பாரு.
பாரு
வாங்க சார்.
கட்டிங் கட்டிங் எங்கடா இருக்கு?
நவுரா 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 நவுரா.
கட்டிங் இங்க தான் இருக்கு.
அப்படியும் பாரு பாரு
கோடு தேவை வளைஞ்சு வருது.
ஆ பாரு.
கட்டிங் உள்ளதா இருக்கான் இப்ப.
ஏய்
கட்டிங்
கட்டிங் உள்ளதா இருக்கான் இப்ப.
கட்டிங் உள்ள இருக்கு.
ஏய் இதான போட
கட்டிங் இங்க இருக்கு. இங்க பாரு, கட்டிங் இங்க இருக்கு.
அவன் ஏறிக்கிட்டா பாரு.
அப்பனா அவுட்டு, அப்பனா out.
லே இதே பாரு.
ஏய் இதுலாடா போடா.
இங்க தான்டா போடா. ரைட் அவுட்ரா வெளில போடா.
Right out right out right out.
Super tackle two point இங்க. யாரா அவுட் போடா வீடு போடா.
சொட்டு
ஏய் தரணும் இல்ல இரு.
ஆமா தருண்டா, வேற யாரு? காத்து இல்ல, நான் சுத்தினோம்.
ஏ தள்ளிட்டு போயிடா எல்லாரையும் பிடிக்கடா. ஏழு பேரும் சேர்ந்து பிடிக்கடா. இது மேல எக்ஸ்ட்ரா மொத்தம் வாங்கிட்டு கொடுக்குங்க.
ஏய் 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 சரணே அடிச்சு போடும்டா. இப்ப என்னது அடிக்கிறா?
ஏய் என்னடா நீ கையை குடுக்குறியா கையை?
யாரா பெரிய பயில்வானா?
ஜூம் பண்ணா, ஜூம் பண்ணு மாமா.
ஜூம் பண்ணா உடைய நல்லா இருக்காது.
ஏய் வெளிய போ வெளிய போ.
ஏய் அவ்வளவுதான்.
Five point four point.
ஆள் அவுட்டா?
பச்சை சக்காவா நீல சக்காவா இருக்காண்டே. பச்சை சக்காவா நீல சக்கா லோனா ரைட். என்னடா ஏய் கெட்ட கெட்ட பாரு யாரு ஏய் ஏய்
ஏய் டக்குனு உள்ள வாடா. உள்ள வாடா.
டேய் டேய்
ஏய்
நீங்க பாத்து நானே பார்த்தேன் நான் என் மாலையில.
இரு. என்ன பண்றாங்க?
yes yes.
ஏய் ஏய் வெளில போடா எடுக்கணும்.
இல்ல அதுக்கு மேல ஒருத்தன் பாயிண்ட் எடுக்க மாட்டான். ரைட் பண்றேன் ரைட் பண்றேன். நான் எப்படி தானே அவனும் பாயிண்ட் எடுக்கலாம் பாக்குறேன்.
ஆடிதான் ஃபைனல். ஏய் வாடா.
இப்ப நான் சொல்றத வச்சு தான் உன்னை விடுவேன்.
ஏய் போய் தொறா அப்படியே. ஏய் பாயிண்ட் எடுடா. ஏய் வெள்ளையன போய் தொறா, ஃபுல்லா உள்ளார ஏறி போய் தொறா.
ஆ தொடுவியா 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 தொடுவியா
ஏய் தொறா. தொறா. ஏய் தொறா. ஏய் வாடா.
சூப்பரா சூப்பரா சூப்பரா. ஏய் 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 போடுறா சூப்பரா. ஏய்
Two point.
ஓட்டிடா சொன்னல.
Right right right.
நல்லா தொட்டான். ஆ புடிச்சாங்க நீனே நல்லா தொட்டான்றா.
லோடே போயிடுமா
ஏய் நீ அமுக்கு
ஏய் நான் கரெக்டா தான் எடுத்தேன்.
அவன் எப்படி காலைல விடுறான் பாரு.
Right out.
தம்பி அவ்வளோதான், நீங்கள் லோன் ஆக போறீங்க இப்போ. எல்லாத்தையும் தொட்டு போயிடுவோம் போவேன்.
ஏய் என்ன ஆயோ நீ வீட்டுக்கு போடா நாய, வெளில போடா நாய.
அவ்வளவுதான் எங்க டீம் திரும்ப
இப்ப எங்க அடிச்சியா எங்க அடிச்சியா?
எத்தனை எத்தனை நம்ப அவங்க சூப்பரா பாய்.
பதினொன்னு ஒன்பது. சூப்பர். ஏய் எனக்கு மேல நீ உள்ள வர. ஜெர்சி வந்தா டைம் அவுட் கிடையாது.
எனக்கு
பாய் சூப்பர் பாய்.
Twenty five twenty six twenty six.
இரு இரு time out
Time out time out. யாரு?
இது ரெண்டு பேரும்.
Jersey number three out, jersey number ten in.
Loan அவ்வளவுதான். எப்படி பங்காளி பதினொன்னு பாபுராம் லோன்.
Loan ஆலின் ஆலின்.
மூஞ்சி உன் மூஞ்சி காமிக்கிறே.
ஆ போலாம் வரலாம்.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
Right right.
ஓடி போ.
ரச்சி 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 நில்லு நில்லு. என்ன
தரல பாரா.
டேய் பரத்தே
நான் மட்டும்
ரெண்டு பேரும் விளையாட்டுக்கிறாடா.
ஒரே தப்பு கடைசி வந்துட்டான் நானு.
வாடா வாடா
Right safe, only one point.
வாடா
வாடா வாடா.
Right right right. தம்பி right.
டீச்சர்.
Right out right out right out. Get back get back get back get back.
ஏய் பரத்தா
Wait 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 please wait wait.
மறக்க எந்த இங்க வந்து
உதறா உதறா மூஞ்சில அப்படிதான் உதறா.
லே ஏன்டா
இரு லோன் லோன் இரு இரு
என்ன டைம் சொல்லு?
Okay loan. Please wait please wait please wait. ஆலின் ஆலின்.
என்ன யுகா
ஏய் டைம்
ரைட்டு பீட் பாயிண்ட்.
ஏய் டைம் அவுட் தம்பி, டைம் அவுட் அப்பா.
ஏய் நீ ஓரமா போடா.
டைம் அவுட்ல வேணாம்.
ஏய் மொட்டை வாடா.
யாரு?
ஏய் வா. மொட்டை இவன் மொட்டை வச்சு வச்சுரே.
ஏய் நீ உள்ள போடா, அவன உள்ள போடா.
இங்க பதினாறு ஏய் பதினாறு லே முத முதல்ல லெஃப்ட்ல கிக் குட்டி பாயிண்ட் உனக்கு தான்டா.
ஒன்னு அவுட் பத்து, ஒன்னு அவுட் பத்து.
உள்ள வாடா டக்குனு.
ஏய் தம்பி ஆலின் தம்பி ஏய்
உள்ள வாடா. ஏய் உள்ள வாடா.
யார்ட்ட வீடியோ
இவன் என்ன
<laughs>
ரைட் இங்க வா. என்ன
நீ வெளில காலேஜ் மாதிரி இருந்தது அதான் கேட்டேன்.
வெளியெல்லாம் கலைக்கல.
இல்லடா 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 வாடா.
ஏய் வைக்கிறா வைக்கிறா. ஏய் ஜாலியா விளையாடுற வைக்கிறா வைக்கிறா. ஏய் இல்லடா ஆள விட்றா பாரு. ஆளு எல்லாம் நீங்க ஆயிட்டாடா. உர்ரா உர்ரா உர்ரா. ஏய் ஏய்
நல்லா சட்டா கேட்காத, இந்த உட்காரு.
கால் தெரிஞ்சு போச்சு.
Safe safe two point.
சாமிப்பா
Right right right
கால் தெரிஞ்சிச்சா?
எவ்வளவு தெரிஞ்சு போச்சு.
எங்க ஏன்டா பார்த்து விளாட வேண்டியதானடா?
அவன் விட்ட கிக்கில கால் மடக்கிட்டு போயிடுச்சு.
சரி விடு, வீரத்தம்பு அப்படிதான் இருக்கும்.
அவனுக்கு ஏழாம் பேரு.
புர்றா புர்றா போடுறா.
நான் இருக்கும் போதே ஒன்பது. என்ன நான் இருக்கும் போதே ஒன்பது இருந்தது.
சரி சரி ஒன்பது நீங்க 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 போங்க.
தாத்தா கூ உள்ள போ சரியில்லை.
உனக்கு எதுவுமே சொல்ல வேண்டிய வேறுங்க வேறுங்க.
right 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 தம்பி ரைட்.
பதினஞ்சுடா. இப்ப எடுத்தா பதினஞ்சா?
நான் உனக்கு எதுவுமே நான் உனக்குலாம் எதுவுமே சொல்லடா. விட்றா. சும்மா பாயிண்ட் போனா போயிட்டு போட்டு விட்றா.
ஓய் ஏய்
போயிட்டா போயிட்டா.
ஏ குதிரை ஜெயிச்சே.
ஏடா உட்காந்து கூட அழகா தட்டு வரான்.
வா வா ரைடு வா தம்பி ரைடு வா.
லோன்றா லோன்றா லோன்றா.
அடகோழி முட்டை எடுக்கணுமா?
பதினாறு பதினாறுடா பதினஞ்சுடா. அது இன்னும் லோனே ஆகல, இன்னும் லோன் ஆகல, இன்னும் இருக்கானு.
Right right right.
கைகளை கவனியா? கைகளை கவனியா?
கால் மட்டும் தான் வேணும்.
இல்ல இல்ல இல்ல
இல்ல இல்ல நாலு பேரு.
இல்லடா, நீ ஏன்டா போனீங்க? இல்ல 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 பத்தி இல்ல பத்தி.
பரத்தே டச்சா.
ஏய் இல்லடா, அவன் ஏற்கனவே டச்சுடா.
ஐயோ
ஐயோ
டச்சுடா டேய்.
வேணாம்ன்றது.
Raider safe.
ஏய் வெள்ளையா,
ஏய் நீடா அப்படி பண்ற? அதுக்கு தான்டா நீ நான் முதல்லயே சொன்னேன்.
விடு செத்து போட்டோம். அவன் கிக்கு விடணும், தூக்கி தூக்கி போடணும்.
ஏய் டாப்ரா அந்த வேலை அடிக்கணும்.
ஏய் தேய்ச்சி விட்றா, கை தேய்ச்சி விட்றா, கை தேய்ச்சி விட்றா. ஏய் முட்டில் அத்தம் முட்டில் என்ன காயம்
முடிஞ்சிச்சு. அது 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 பின்னாடி இருந்தானா வெள்ளை
நீ
முடியல.
வெள்ளை அடிச்சானா
ஏய் வெள்ளையா, இப்படிலாம் தள்ளி விட்டு கோவப்படலாம் விளாடாதா.
அப்புறம் அவன் எப்படி விளையாடுறான் பாரு. சும்மா அவன் தூக்கி தூக்கி போறான், இப்படி இப்படிங்கிறான்.
நீங்க தான் டான்ஸ் ஆடவே இல்லடா வல்லையா?
ஆமா இவன் தான் இப்படி இப்படிங்கிறான்.
ஏய் நீ ஆடலடா, நீ ஆடவே இல்ல.
இவன் ரைடு வந்தான ஃபர்ஸ்ட் ரைடு தொப்பு அடிச்சான் இந்த முட்டி, ரெண்டாவது ரைடு வந்தான் இந்த
நீ அடிச்சு போடா.
நான் இப்படி பண்றது வேற, கிக்
முட்டி, ரெண்டு முட்டியில வந்து
ஏய் உங்க டீம்ல
பண்றது இப்படி இப்படி
வச்சானுங்க.
பஸ் தொடை தட்டி காமிச்சா தெரியுமா?
பண்றது வேற, இப்படி கிக்கும் இப்படி விடுறது வேற.
ரச்சோடி பார்த்த மாதிரி பஸ் வச்சு இடிச்சு போட தெரியுமா?
ஆமா நகாத்து போட்டு ஒருத்தன் நிக்கிறான்.
யார ஆரம்பிச்சாங்க தெரியுமா? அந்த தம்பி என்ன அந்த தம்பி வந்து தொடை பஸ் தொட்டி தட்டியே இருந்தா.
சும்மா சின்ன வேல்ட் ஆயிரா. நான் சின்ன வேல்ட் ரைடு மாத்தி விடுறா இல்லையா? இவனே ரைடு வந்து சின்ன வேல்ட் வந்து இப்படி வாட்ச் தள்ளிட்டு போறான்.
சரி மாத்தி மாத்தி ரைடு வாங்கடா. லே
இவன் இவனுக்கு என்ன வயசு, இவனுக்கு என்ன வயசு, இவனுக்கு என்ன வயசு? வாட்ச் தள்ளி போறான்.
சரி நில்றா நில்றா, மாத்தி மாத்தி ரைடு வாங்க உங்களுக்கு.
நான் முடிவு நான் எங்க அடுத்து நான் தொட்டு தானே நான் விட்டு போயிட்டு தானே. அவன் என்ன தள்ளி விடுறான், அவன் என்ன தள்ளி விடுறான். பாயிண்ட் போனா போயிட்டு போட்டான். அவன் என்ன தூக்கி போறான், என்ன தூக்கி போறான். இவன் பெரிய பிளேயரா.
ரெண்டு பாயிண்ட் யாரு ஃபர்ஸ்ட் அவுட்? ஃபர்ஸ்ட் அவுட் அவன் இவன். நீ தம்பி வெளில வா, நீ வெளில வா.
ஏய் தரணி வெளில போடா. ரெண்டு பேரும் நீ நீ அவனை ரெண்டு பேரும் தான் ஃபர்ஸ்ட் விட்டு ரெண்டாவது.
அவன் அவன் வாடா உள்ளோடா.
சும்மா வந்து இவன் இப்படி
உனக்கு என்ன உனக்கு காயமா சூம்புற
எனக்கு எரியுது அது.
தொட்டு விட்டா போறது இல்லை பாயிண்ட். அவன் தூக்கி தூக்கி வெளில போறான்.
போய் மருந்து போட்டு வீட்டில் கிளம்புலண்ணா போ. சின்ன அது எண்ணெய் வச்சா போயிடும், சரியாயிடும்.
அவன் இப்படி உதைக்கிறான், கால் இப்படி போகுது.
என்னோட பரத்துக்கு அத்தனை வாட்டி அடி விழுந்து போச்சு.
Twenty five.
அவன் தான் என்கிட்ட ஆரம்பிச்சான். அப்படியே வெள்ளம் அடிச்சாலும் அடிச்சு போடுவான். வெள்ளையும் வெள்ளையும் கோகுலும் அப்படியே ஆ அப்படியே தொப்புன்னு வந்து அடிச்சு வெளில தள்ளி விடுறான்.
வெள்ளையன் தான், வெள்ளையன் தானே. ஓவரா ஓவரா கோவப்படுறான்.
அவன் அப் அப்படி அந்தாண்ட திரும்பறதுக்குள்ள அப்படியே வந்து அடிச்சு போடுறான் வெள்ளம்.
ஏய் வெள்ளையா, லேய் எந்த பொசிஷன்டா நீனு?
Right.
இன்னர பிடிக்க வேண்டியதாடா. ஆல்டர் தனியாக விட்டாட்டு இருக்க.
வெள்ளையா இருக்கான்ல, புடிச்சானா இங்க வந்து புடிச்சான்.
ஆ
Twenty five.
Right ஆச்சுன்றா, கார்னர் ஆடுறான் போறான்.
நீ சும்மா அவன் சும்மா தான் முடிச்சானா வெள்ளையன். அவன் ஒரு தாவி தாவி பரத்து தான் அப்படியே நாலு நாலு பாயிண்ட் கொத்தா தூக்கிட்டு வந்துட்டான்.
பக்கங்கடா இருக்கு. டேய் பக்கா வந்து போடுங்கடா போடா.
ஏய் ஏய் ஏய்
சரி போய் அடிச்சு போறோம் பக்கு போடலாம்.
Right right right
பக்கு போடுறேன் பக்கு போறேன் எப்படி
right right right.
Chapati night.
Red out, red out, red out, red out, red out.
வெள்ளையன் தான் கோகுலம் போடுறான்.
ஆ நூறு நூறு எடுத்து போடு. நூறு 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 ஹே நூறு சீக்கிரம் மகேந்திரா பின்னாடி எடுத்து போடும். தூக்கலாம் வேணாம், பிடி பிடிடா. போ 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 போ.
அம்மா ஸ்பீடா தள்ளிட்டோம் மத்தியில.
ஏன் நாங்க போடுறது?
மச்சான் வாடா குந்துரா, ஓ மறுபடியும் கும்பிடுடா. தெரியுமா அங்க ஒரு லீவா பாரு. லவ் இல்ல லீவ் அது லைவா பாரு.
லைவ்
வெள்ளையா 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 வெள்ளையா.
டேய் சூப்பர்டா டேய். நீ வந்து எடுத்துக்கலாம்டா.
இல்ல நான் வந்து
இருடா பரத்து.
ஏ நம்மளும் மாத்தி விடுவோம் மேடா.
ஆ ஃபர்ஸ்ட் ரைடே போறேன் இரு.
Right side two point twenty six out.
வாடா. போய் எடுங்கடா. பாண்டு ஒரு நேரம் எங்க போடா. தருண கையை பிடிப்பான் பாருடா. வேற எதுவுமே பண்ண மாட்டான். சொன்னா இப்ப பிடிச்சானா? நான் தான் ஒரு வாட்டி சொல்றேன் முடி போற ரைடு போறப்பியா. இப்ப என்ன பண்ணணும் நீ? என்ன சொன்னா இல்லையா?
யுகா கேள்றா.
என்ன பண்ண? ஒரு வருஷம் கபடி விளையாண்டு என்ன பண்ண சொல்லு? ஒரு வருஷம் கபடி விளையாண்டு என்ன பண்ண?
என்ன எல்லாம் டிஃபென்ஸ்லேயே பிடிச்சிக்கலாம் பாக்குறீங்களா?
இல்ல சொல்றேன் விட்டா. இல்ல இல்ல விட்டா இது. என்ன சொல்றப்ப முன்னாடியே சரி விடுவா. அவன் நான் போறப்பே சொல்றேன். வந்து கையாண்டா பிடிப்பேன். நீ இப்ப என்ன பண்ணுவ? என்ன பண்ணுப்ப?
நீ போடா தமிழ் கவலா.
எலும்பே இது
நான் தான் சொல்றேன் போறப்ப அவன் கையை இப்படி பண்ணாங்க. இப்ப என்ன பண்ணுவான்? நெஞ்சில வைக்கணும், கையை இப்படி பிடிக்காம இன்னும் சும்மா விடண்டா. இல்ல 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 ஓடுவான்.
தம்பி
காலார கட்டா.
பொறுமையா இருறாங்க அப்புறம்.
புடிச்சா வரும்டா கருப்பு.
தம்பி தம்பி ஆபீஸ் ஆபீஸ்
நீ வழுவுல இப்ப உக்காந்துட்டு அவன் சின்ன பிள்ளைய தான் அடிப்பான்.
நீ சின்ன பிள்ளை அடிக்கலடா வெளியா பாவம்
யாரடா? நான் அப்புறம் அவனா அடிக்க சொல்றல.
இவன் அடிச்சது என் கால் இன்னும் வலிக்குண்டா. ஆனா மருந்து போட மாட்டான், அப்படியே கிடப்பேன். காலைல போட்டாலும் போடுவான்.
நான் மட்டும் அடிக்கலாமா?
என் காலில் மட்டும். ஏ அவன் அடிச்சது கூட இல்லடா, அப்படி அந்த அர்த்தம் போறான். ஐயோ அப்படியே ரவுண்டா தெரியுதுல,
ஏய் பள்ளிய மல்லிய
அப்படியே எலும்பே தெரியுது. அவன் அடிச்சது அப்படியே எலும்பு தெரியுது.
ஏய் தம்பி டேய் ஏன்டா
டேய் டேய் தருணா தருணா ஏய் நானடா. ஏய்
ஏ ஆனா தர்ணு போது வெள்ளை அடிச்சு போடுவான் தொப்புன்னு பாரு.
தருணா தருணா
அதான் three plus two five point.
லே, இது வெறும் ப்ராக்டிஸ் தானே, ஏன்டா இப்படி பண்றீங்க? ஏன்டா இது
இப்படிதான் இப்படிதான் நிறைய யாரில் விழுதுறான்.
லோனா
உன் சைஸுக்கு அவன் சைஸ் அப்படிதான் போவான். நான் தள்ளனா நீங்க பறப்பீங்களா? அது மாதிரி தான். நான் தள்ளனா நீங்க பறப்பீங்களா? அது மாதிரி தான். அப்புறம் அவன் சைஸ் அப்படி இருக்கும்ல.
அடிச்சிடுடா டேய், அந்த பச்சை அடிச்சிடுடா.
அவன் அழுகுறான்.
ஏய் அந்த போட்ட உடனே மூஞ்சில வச்சுடா. அடிக்க வர அப்புறம் உள்ளார இருக்கிறத வந்து தொட்டு விடுங்கடா. வேற எங்க போயிறாங்க?
ஏ நீ போறியா மொத்தம் அந்த பொக்கையன் இருந்தா நான் விட்டு.
ஏய் நீ ஏன்டா கைய முதல்ல புடிச்ச?
ஏ அவன் அழுகுறான்டே. ஏ அவன் இப்படி பார்த்தாலே அழுவான்டா. அவனுக்கு கை வெறியாதாரா இன்னாண்ட சைடு வந்தா வெள்ளையும் அடிப்பான், அந்தாண்ட சைடு போனா தர்றன் அடிப்பான்.
ஏய் அவன் வெளில போறதுக்குள்ள நீ வந்து
ஏ பொக்கையெல்லாம் அழுகுறான்டே. என்ன வேண்டாம்.
இல்ல இல்ல யாரும் வராங்க. தருணா தருணா ஏய் இருடா வாடா.
Only one point.
சரி நாளைக்கு விளையாடுவோம். நாளைக்கு ஒருத்தன் மட்டும் தான் இருக்கு ரெண்டு பேர்த்துல ஒருத்தனா. நான் ஒரு டீம் தாண்டா வந்து ஒருத்தன் மட்டும் தான் இருக்கு நீங்க ரெண்டு பேர்த்துல. நாளைக்கு எப்படி விளையாடணும் பார்ப்போம்.
இப்படிதான் பிடிச்சிருக்கணும்.
ஒருத்தன் வெளில உட்காந்து அம்பியா வேலை பாருங்க.
சரி சரி நான் பாத்துக்கிறேன்.
நாளைக்கு விளையாடுண்டா வாடா இதே டீம். ஒரு லோன் எடுத்தாங்கன்னா பேசிக்கிறேன் வாங்க. விளாடு நாளைக்கு விளையாடுங்க.
அதான் சொல்லிட்டாங்கடா தமிழ் காவடா, அப்புறம் என்ன சொல்லிட்டு இருக்க?
என்ன பண்ண நீ? இப்ப நீ என்ன பண்ண? ஏய் நீ என்ன பண்ண இப்ப? இப்ப என்ன பண்ண சொல்லுங்க? என்ன அப்புறம் எதுக்கு பேசிருக்காத. அவன் கையை பிடிக்கிறான், என்ன பண்றீங்க? அடிச்சு வெளில தள்ளணும்டா அவன்ல. அவன் காலை எப்படா உண்ணா? அவன் சின்ன உள்ள காலை நீ தானே உண்டா? எவன்டா உந்தீங்க காலைல? அவன் எப்படா காலைல உண்ணா? நீ ஏன் உழுறான்?
தமிழ்கால.
அடிக்கிறீங்க,
பரத்து பக்கு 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 பரத்து பக்குடா. ஏய் தொட்டுடா.
நீ தானே அடிச்ச, இப்ப ஏன் இதுக்கு அழுகுறீங்க?
போதும் போதும் வா, போதும் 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 போதும்.
நான் என்ன?
பத்தொன்பது.
சும்மா.
பத்தொன்பது பத்து.